நடிகர் mohanlal அவர்கள் ரீசன்ட் இன்டர்வியூல thalapathy பத்தி பேசியிருக்காரு. அதாவது தமிழ்ல நீங்க நிறைய படங்கள் நடிச்சிருந்தாலும் நிறைய பேருக்கு ஜில்லாவுல உங்க கேரக்டர் தான் ஃபேவரட். ஸோ அதுக்கப்புறம் ஏன் நிறைய தமிழ் படங்கள் பண்ணல அண்ட் thalapathyயோட இப்பவும் டச்ல இருக்கீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு, எனக்கு மலையாள படங்கள் நடிக்கிறதுலயே டைம் கரெக்டா இருக்கிறதால என்னால தமிழ் படங்கள் நிறைய பண்ண முடியல. அண்ட் வர்ற வாய்ப்புல ஜெயிலர் மாதிரி முக்கியமான ஏதாவது படங்கள் மட்டும் நடிச்சிட்டு இருக்கேன். அண்ட் thalapathyயோட இப்ப ரீசெண்டா பேசல கொஞ்ச நாள் ஆகுது. thalapathyயோட ஒர்க் பண்ணது ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ். தென் இப்போ அவர் சினிமாவை விட்டுட்டு கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, அதை பத்தி உங்களோட கருத்து என்ன அப்படின்னு கேட்டதுக்கு, அது வந்து அவரோட சாய்ஸ். என்ன அதை பண்ணுவீங்களான்னு கேட்டீங்கன்னா என்னால முடியாது, நான் பண்ண மாட்டேன். ஏன்னா எனக்கு பெருசா பாலிடிக்ஸ்ல இன்ட்ரெஸ்ட் இல்ல. ஸோ அதனால எனக்கு எப்பயும் சினிமா தான். பட் அவருக்கு பாலிடிக்ஸ்ல இன்ட்ரெஸ்ட், ஸோ வந்திருக்காரு, அவருக்கு வாழ்த்துக்கள் அப்படின்ற மாதிரி tvk பத்தியும் thalapathy பத்தியும் பேசியிருக்காரு. அண்ட் mohanlal இருவர், உன்னை போல் ஒருவன், காப்பான்னு சொல்லிட்டு சில தமிழ் படங்கள்ல நடிச்சிருந்தாலும் தமிழ்நாட்டுல இப்ப இருக்கிற ஜென்ரேஷனுக்கு ஜில்லா மூலியமா தான் அவரை நல்லா தெரியும். ஏன்னா இருவர் நம்ம வளர்ற டைம்ல வந்த படம் இல்ல. அந்த உன்னை போல் ஒருவன் ஒரு கமர்ஷியல் படம் இல்ல. ஸோ ஜில்லா ஒரு கமர்ஷியல் மசாலா படம்ன்றதால பட்டி தொட்டி எங்க இவரை கொண்டு போய் சேர்த்துச்சு. தென் ரீசெண்டா ஜெயிலர்லயும் கலக்கியிருந்தாரு. ஜெயிலர் டூல இருக்கீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு தெரியல, கூப்பிட்டா போவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அண்ட் இந்த வாரம் இவரோட Empuraan படம் ரிலீஸ் ஆகுது. பிருத்திவிராஜ் அவர்கள் இயக்கியிருக்கிற இந்த லூசிஃபர் டூவுக்கு ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்கு. ஏன்னா மலையாளம்ல மிகப்பெரிய ஒரு பட்ஜெட்ல ட்ரை பண்ணிருக்காங்க ஃபர்ஸ்ட் டைம். அதுவும் mohanlal, பிருத்திவிராஜ்னு யாருமே சம்பளம் வாங்காம பட்ஜெட் மொத்தத்தையும் படத்துக்கே யூஸ் பண்ணிருக்காங்க. ஸோ இது வெற்றி அடைஞ்சா மலையாளம் சினிமாவுக்கே ஒரு மிகப்பெரிய பூஸ்டா இருக்கும். அண்ட் இன்னும் நிறைய ஹீரோஸ் இந்த மாதிரி ட்ரை பண்ண முன் வருவாங்க. அண்ட் ஆல்சோ மலையாள படங்களோட பட்ஜெட்டும் இதுக்கப்புறம் அதிகமாகலாம். ஏன்னா பொதுவாக மலையாள படங்கள் ரொம்ப கம்மி பட்ஜெட்ல தான் எடுப்பாங்க. ஸோ இந்த படத்தோட வெற்றி மூலமா மார்க்கெட் கொஞ்சம் அதிகமாச்சுன்னா இன்னும் பெரிய பட்ஜெட் படங்கள்லாம் வரும். ஸோ Empuraan படம் ஒரு வெற்றி படமா அமையட்டும்னு சொல்லிட்டு விஷ் பண்ணிக்கலாம். அண்ட் இந்த மாதிரி thalapathy பார்த்தீங்கன்னா ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.